ஐயா நல்ல வார்த்தை. உடலுக்காக உனக்கு கனி கொடுத்துருக்கேன், அதை 3 நாளைக்கு பயன்படுத்து.
சரி சாமி.
உடம்புல தேய்ச்சிக்க, குடிக்க பயன்படுத்து, சாப்பிட பயன்படுது. 3 நாளைக்கு இரவு நல்லா அதான்டா உடம்புக்கு கொடுத்துருக்கேன்.
காலையில் எடுத்து சாமி காலையில்.
உடம்புல தேய் சாப்பிட பயன்படுத்து, குடிக்க பயன்படுத்துன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். 3 நாளைக்கு பயன்படுத்தி சரியா போகும். நல்ல வார்த்தை கேட்டு உனக்காக கேட்டு வந்திருக்க, வாழ்க்கை கேட்டு வந்திருக்க, அதே போல வருமானத்துல முயற்சி எடுத்திருக்க, அதை முன்னேற்றம் வேணும்னு கேட்டு வந்திருக்க. ஏற்படுத்தி கொடுக்கணுமா? நான் அடுத்தபடி போகணுமையா. ஆனா முயற்சி எல்லாமே சரியா தான் இருக்கு. ஆனா ஏன் இன்னும் நிலையாகாம இருக்கு அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன். நிலையாகி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன், சரி பண்ணி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன், கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர வச்சு தரேன். அதாவது எவ்வளவு நாள் இது நடக்கும் அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன். நல்ல வார்த்தை. மிஞ்சி போனா உனக்கு ஒரு 4 மாசத்துக்குள்ள செஞ்சு கொடுக்குறேன். அதிகமா தெரியுதா? அதெல்லாம் இல்லை. சொல்ற வார்த்தைக்குள்ள அதுக்குள்ளே செஞ்சு கொடுத்துறேன், அதுக்குள்ளே செஞ்சு கொடுத்துறேன்.
கருப்பன் பார்த்து சொல்லுவாங்க.
அதே போல நல்ல வார்த்தைக்கு வீட்டுல நிம்மதி வேணும். அதே போல எனக்கு நல்ல வார்த்தைக்கு மன ரீதியா கொஞ்சம் பாதிப்பு இருக்கு, எனக்கு அது சரியாகி கொடுன்னு இருக்க. உடல் ரீதியா, அதாவது உடல் ரீதியா அந்த பிரச்சனை இருக்கு, அது சரியாகி கொடுன்னு. சரி பண்ணி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். அதே போல கூட பிறந்த பிறப்புக்கு நிம்மதி இல்லாம இருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுன்னு. சரி பண்ணி கொடுத்துருவோமா? அதே போல தெய்வம் கூட இருக்குதா இல்லையான்னு கேட்டிருக்கேன். அந்த தெய்வம் கூட தான் இருக்கு, ஆனா நம்மளை இழுத்துட்டு போக மாட்டேங்குது, அவ்வளவுதான். சொல்ற வார்த்தை புரியுதா? எப்படி தெய்வம் கூட தான் இருக்கு, ஆனா நம்மளை இழுத்துட்டு போக மாட்டேங்குது. சொல்ற வார்த்தை புரியுதா? அதை இழுத்துட்டு போக வச்சு தரேன். இந்த கனி உன் கூடயே வச்சுக்க, மறந்துடக்கூடாது. மணி எதுலனாலும் வச்சுக்க. கனி கொடுங்க. இதை மஞ்சள் துணியில முடிச்சு வச்சுக்க. 11 ரூபா காணிக்கை அடிச்சுக்க. பக்கத்துல 11 ரூபா காணிக்கை விடாம மட்டும் விளக்கு போடு. சரியா 90 நாளைக்கு போடு. 90 நாளைக்கு ஒரு ரூபா காணிக்கை எடுத்து வை. உன்னை கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வந்து அந்த பணம் மறந்துட மாட்டேன். இந்த இதை உடலுக்கு பயன்படுத்திக்க, இதை சாப்பிடலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்திக்க. வேற கனி கொடுங்க. இதை சாப்பிடலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்திக்க, மறந்துடக்கூடாது. கண்டிப்பா நல்ல வார்த்தையை 4 நாளைக்கு பயன்படுத்து. வீட்டுல இருக்கவங்களுக்கு கொடு. சொல்ற வார்த்தை போயிட்டு வாமா. ஏய்!